இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையிலிருந்து கடல் வழியாக தமிழகத்தில் தஞ்சம் அடைந்து 13 குடும்பங்களைச் சேர்ந்த இலங்கை அகதிகளை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என இலங்கை அகதிகள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியாளரிடம் மனு கையளித்துள்ளனர். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை தமிழர்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி முதல் இலங்கையிலிருந்து படகு வழியாக சட்டவிரோதமான முறையில் தனுஷ்கோடியில் தஞ்சமடைய தொடங்கினர். இதுவரை 309 இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடியில் கடல் வழியாக அகதிகளாக தஞ்சமடைந்து மண்டபம் ஈழத்தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தஞ்சமடைந்த இலங்கை தமிழர்களை அகதிகளாக இந்திய அரசு இதுவரை பதிவு செய்யாத காரணத்தினால் இவர்களுக்கு இந்திய அரசால் வழங்கப்படும் எந்தவிதமான நிவாரணம் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் வருவாயின்றி தவித்த இலங்கை தமிழர்கள் 5 குடும்பத்தினர் மீண்டும் சட்டவிரோதமாக கடல் வழியாக அண்மையில் இலங்கைக்கு திரும்பி சென்றுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் அகதிகளாக பதிவு செய்யாமல் உள்ள இலங்கை தமிழர்கள் 13 குடும்பத்தினரை படகு மூலம் அல்லது விமானம் மூலம் மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறு இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து பாதிக்கப்பட்ட இலங்கை அகதிகள் மனு கையளித்துள்ளனர்.
நாங்கள் இலங்கையிலேருந்து வந்திருக்கோம். எங்களை திருப்ப எங்களோட நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை, தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை.
கொஞ்சம் கை ஆ.
அதனால் எங்களை எங்களோட நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குண்ணே? எதனால போகணும்னு நீங்கள் விரும்புறீங்க அங்கேருந்து?
அங்கேருந்து பொருளாதார நெருக்கடியில் வந்து நாங்கள் இங்கே வந்து இப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறோம். இந்த எந்த ஒரு தொழில்துறை ஒன்றுமே இல்லை, வேலைக்கும் எடுக்கிறாங்களும் இல்லை. வேலைக்கு போகாமல் இந்த மனுஷி தனியாக கஷ்டப்படுறா இருந்துட்டு அங்கே போனாலும் கொஞ்சம் சுதந்திரமாக இருப்பாள். ஏண்டா எங்களோட சகோதரங்கள் இருக்குது, சகோதரங்கள் எங்களுக்கு உதவி செய்வாங்க.
ம்.
அந்த ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் செய்ய இப்போ எங்களை நாங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா? யார் யாரை பார்த்துருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி நாங்கள் கனவேரை பார்த்துருக்கோம், ஒன்றுத்தரும் ஒரு உதவியும் செய்யலை. எங்களுக்கு
ம்.
எந்த ஒரு உதவியும் இல்லாத காரணத்தால் தான் நாங்கள் இலங்கைக்கு போகிறதுக்கு வலிக்கிறோம்.
பேருண்ணே?
ஜிம்ஸ்டிப்.
சேர்ந்து இல்லைங்க.